கூட்ட தலைமையக்கும் கரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் அண்ணன் சின்னசாமி அவர்கள் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு பேருந்துரையாற்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான பிறகு முதல் முறையாக ராஜேஷ்குமார் அவர்களே மாநில ஒரு அல்லது ஆரோசி அவர்களே மாநில அரசு

தேர்தலில் தேர்தலுக்கு முன்பு தேர்தலின் பொதுமதி நமது கூட்டு இந்தியா தலைமையேற்றுள்ள திராவிடம் திராவிட கழகம் கூட்டணி நிர்வாகிகளோடு

அவர்களை முதல் செய்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் எப்படியாவது அதிமுகவை அடிமைப்படுத்தி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பிளவை மேம்படுத்தி அரசியல் செய்யலாம் என்று நினைத்தவர்களின் தனது இந்த தேர்தலில் மனு எடுத்திருக்கிறது அந்த ஆட்சியை